அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஸ்டோரியில வந்திருக்கோம். ஸ்டோரி அப்படின்னா ஸ்டோரியா பார்க்காதீங்க, இது வந்து நம்மளோட லைஃப் கண்டென்ட். நம்ம லைஃபோட எல்லா கதையுமே நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப கனெக்டிவா இருக்கும். அது மாதிரி தான் ஒரு சின்ன கதை. என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பழங்கள்லாம் வைக்கிறாங்க ஒரு பாட்டி. இந்த பாட்டி ரொம்ப பழங்கள் வைக்கிற பாட்டின்னு உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஏழப்பட்ட பாட்டி. பழம் வித்துட்டு இருக்காங்க. தினைக்கு ஒருத்தர் வந்து அந்த பாட்டிக்கிட்ட ஒரு 2 கிலோ பழம் வாங்கிட்டு இருக்காரு. தினைக்கு வாங்குறாரு. தினைக்கு வாங்கும் போதெல்லாம் என்ன பண்றாருன்னா, ஏதாவது ஒரு காரணம் சொல்றாரு. இது நல்லா இல்ல, இது வீணா போயிருக்கு, இந்த இடத்துல கடிச்சிருக்கு, இது பூச்சா இருக்குன்னு சொல்லி வாங்கின பழத்திலேயே ஒரு 2 பழத்தை அந்த பாட்டிக்கிட்டே திருப்பி கொடுத்துட்டு போயிடுறாரு. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, இது வேணாம் பாட்டி, இது நல்லா இல்லை பாட்டி எப்படி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி 2 பழம் அவர் வாங்கின பழத்துல 2 பழத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்புறம் அதை அவங்க மனைவி வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் உங்களை, அந்த பாட்டிக்கிட்ட பழம் வாங்க போறீங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அந்த பழத்தை திருப்பி அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்துறீங்க, நமக்கு எவ்வளவு நஷ்டம், ஏன் இப்படி பண்றீங்க, அப்ப வாங்குறத ஒழுங்கா வாங்கினா என்ன அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க மனைவி. அப்ப அந்த கணவர் சொல்றாரு, இல்ல இந்த பாட்டியே பாவம், ரொம்ப ஏழ்மையா இருக்கிறாங்க, நம்மளாம் வந்து பழங்கள் சாப்பிடுறோம், ஒரு பழங்களே அவங்க வித்தாலுமே அவங்க வந்து இந்த பழங்கள்லாம் விரும்பி அவங்களுக்கு உடம்புக்கு ஹெல்த்திக்கு சாப்பிட மாட்டாங்க. நம்ம இது மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இது வீணா போயிடுச்சு, இது நல்லா இல்லைன்னு சொன்னா அதை அவங்க அடுத்தவங்கள்ட்ட விற்க மாட்டாங்க, அவங்க சாப்பிடுவாங்கல்ல, அதனாலதான் நான் வந்து அந்த பழத்தை வேணுங்கனே ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, அது சும்மா கொடுத்தா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கொடுத்துட்டு வந்தா அவங்க சாப்பிடுவாங்களேங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நான் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த கணவன் மனைவி கிட்ட சொல்றாங்க. இது அப்படியே அவங்க வீட்டுல நடக்குது. அப்படியே அந்த பாட்டி இடத்துக்கு வர மாதிரி நம்மளும் இப்ப வேற இடத்துக்கு வந்துட்டோம். அந்த பாட்டியும் இன்னொரு பக்கத்து கடை பாட்டியும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, அந்த பக்கத்து கடை பாட்டி சொல்றாங்க இந்த பாட்டி கிட்ட, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறது அன்னைக்கு ஒருத்தர் ஒரு தம்பி வந்து பழம் வாங்குறாரு, பழம் கொடுக்குறாரு, திருப்பி கொடுக்குறாரு, ஆனா நீ அவருக்கு கொடுக்கும் போதெல்லாம் ரெண்டு ரெண்டு பழம் சேர்த்து வெயிட் போடுறியே ஏன் அப்படின்னு அந்த பக்கத்து கடை பாட்டி கேக்குறாங்க. இல்ல அந்த தம்பி வந்து ஏனினே தான் பழத்தை குறை சொல்லி காரணம் காட்டி எனக்கு கொடுத்துட்டு போறாருங்கிற விஷயத்த நான் பாத்துட்டேன், அதுவும் இல்லாம தினைக்கு வாங்குறாரு, நம்ம சும்மா போடுறேன்னு சொன்னா அவங்க வேணான்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிதான் நான் 2 பழம் இடையில கூட வச்சு கொடுக்குறேன் அப்படி சொல்லி இந்த பாட்டி சொல்றாங்க. அவ்வளவுதான், இந்த கதை இங்க முடியுது. ஆனா இந்த கதையோட அர்த்தத்தை பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நல்லபடியாவே நல்லது செஞ்சோம்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமலே நம்ம கூட இருக்கிறவங்களும் அப்படிதான் நம்மளுக்கு செய்வாங்க. அப்படிதான் இறைவன் வந்து நம்மளுக்கு ஒரு ஆளை அனுப்புவான். ஒரு ஆள் இல்ல, ஏதோ ஒரு வகையில நாம செய்யற நல்லது நம்மளுக்கே திருப்பி வந்து கிடைக்குங்கிறது தான் இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சுக்கிற கருத்து.
இல்ல நீங்களாம் வேற மாதிரி இதை எப்படி யூஸ் பண்றீங்க, எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க, வழக்கம் போல நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முழுசா வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாம லைக் ஒன் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்ப நீங்களாம் என்னோட ஃபேமிலிஸ் தான். என்னோட ஃபேமிலிஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்றீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனா என்னோட வீடியோஸுமே கொஞ்சம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரியான கதைகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கதைகள் சின்னதா இருந்தா கூட சொல்லுங்க. நான் அதை வந்து பெருசா நான் வந்து வீடியோஸ்ல போடுறேன். இல்ல இதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு நான் ஏற்கனவே நான் வீடியோ சமைக்கிற வீடியோலே சொல்லியிருப்பேன், சமையல் இது போடுங்க அது போடுங்கன்ட்டு. அது மாதிரி இல்லை இந்த ஸ்டோரி சொல்லுங்க அந்த ஸ்டோரி சொல்லுங்க, இதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கதைகள் இருந்தாலும் சொல்லுங்க. அதையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். அப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து என்னோட லைஃப் ஸ்டோரி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா வந்து அடுத்தடுத்த வீடியோல என்னோட லைஃப் ஸ்டோரி உங்களுக்காக நான் போடுவேன். நீங்கெல்லாம் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் நண்பர்களே, மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. டாடா, பை பை, அஸ்ஸலாமு.